தற்போது வந்துள்ள அண்மை செய்தி, தமிழக அரசு சார்பில் எம்ஜிஆருக்கு மரியாதை. எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் அவருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் உள்ள அவரது உருவப்படத்திற்கு தமிழக அரசு சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது தாமோ அன்பரசன், பி. சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் மேயர், சென்னை மேயர் பிரியா போன்றவர்களும் உடனிருந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். எம்ஜிஆருக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. 107வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு தமிழக அரசு சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அப்போது அமைச்சர்கள் சேகர் பாபு, தாமோ அன்பரசன், சென்னை மேயர் பிரியா போன்றோர் உடனிருந்தனர். மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.